பரமக்குடி ஜோதிடர் K G P அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் பொதுவாக நிறைய பேர் ஜாதகம் பார்க்க வர்றவங்களில் பெரும்பாலானவங்க என்கிட்ட வரும்போது, என்னோடய பையனுக்கு திருமணம் இன்னும் ஆகலை, ரொம்ப டிலே ஆகிட்டே இருக்குது, எத்தனையோ பொண்ணு பார்த்துட்டேன், நல்ல வேலையில் இருக்கான், நல்லா படிச்சிருக்கான், ஆள் நல்ல பர்சனாலிட்டியாக இருக்கான், ஆனால் நிறைய தட்டி தட்டி போகுது, எத்தனையோ பொண்கள் பார்த்துட்டோம், ஒன்றும் அமையலை அப்படின்னு ஆணை பெற்ற பெற்றோர் வந்து சொல்கிறாங்க. அது மாதிரி பெண்ணை பெற்ற பெற்றோர்களும் வந்து இதே மாதிரி சொல்கிறாங்க. என் பொண்ணு நல்லா ஜாபில் இருக்கா, நல்லா படிச்சிருக்கா, நாங்கள் கேட்கிற அந்த வரனுக்கு உண்டான இதை கொடுக்கறதுக்கு கூட தயாராக இருக்கோம். ஹலோ,
Hello sir.
ஆ யாருங்க?
அரைக்கு சார்.
ஆ சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள். வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். கேட்குதுங்களா உங்களுக்கு?
ஆ கேட்குதுங்க சார்.
சரி, நல்லா தெளிவாக கேட்குதா?
ஆ கேட்குது சார்.
ஆ சொல்லுங்கள். அதாவது இந்த லைவோட பர்பஸ் என்னன்னா, அதை சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட.
ஆ ஆ ஆ
இந்த ஏழாம் இடம் குறித்த விஷயம், அதாவது உங்களுக்கு ஜாதகம் பற்றின கொஞ்சம் கொஞ்சம் நாலேஜ் இருக்குமா?
ஆ
நான் சொன்னால் புரிஞ்சுக்கிற முடியுமா?
சரிங்க சார், சரிங்க. ஆ ஆ ஆ.
புரிஞ்சுக்கிற முடியுமா? ஹலோ,
சார் எனக்கு சரிங்க சார், எனக்கு ஜாதகம் தெரியும் சார்.
உங்களுக்கு ஜோ ஜோதிடம் ஜோதிடம் பற்றி நான் சொன்னால் புரிஞ்சுக்கிற முடியுமான்னு?
வீட்டில். ஆ ஆ புரிஞ்சுக்க முடியுது சார்.
சரி
ஏற்கனவே உங்கள் வீடியோ நிறையா பார்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் ஆ கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் சார்.
சரி சரி சரி. இப்போ ஏழாம் இடம்னா களத்திரஸ்தானம்னு பேர்.
ஆமாம் சார்.
பொதுவாக இப்போ அதான் சொல்லிட்டு இருந்தேன் இன்ட்ரடக்ஷனில், இந்த லைவ்ல.
ஆ சரிங்க சார். ஆ
அதாவது நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்க
ஆ ஆ
அந்த ஆணை பெற்ற பெற்றோர்களோ அல்லது பெண்ணை பெற்ற பெற்றோர்களோ
ஆ ஆ ஆ
ரொம்ப திருமண தாமதமாகுது
ஆ
அப்படின்னு சில பேர் கேட்டு வராங்க.
சரி.
நல்லா படிச்சிருக்கான், நல்ல ஜாபில் இருக்கான்,
ம். ஆ
நல்லாவும் இருக்கான், ஆள் பார்க்கறதுக்கு லட்சணமாக இருக்கான்.
ம்.
ஆனால் நிறைய பொண்ணுங்க தட்டி போகுது, பார்க்குறோம், எல்லாம் கூடி வர மாதிரி இருக்குது, தட்டி போயிடுது.
ஆ
அதே மாதிரி பெண்ணை பெற்றவங்க வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மாதிரி என் பொண்ணு நல்லா படிச்சிருக்கா, நல்லா ஜாபில் இருக்கா,
ஆ
நிறைய பசங்க வந்து வராங்க, ஆனால் ஜாதகங்கள் வருது, தட்டி போயிடுது, ரீசன் என்னன்னே தெரியலை
ஆ
அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஒன்று.
ஆ
ரெண்டாவது, சில பேர் வந்து ஜாதகம் பார்க்கும்போது,
ஆ
என் பொண்ணுக்கு திருமணம் ஆயிருச்சு,
ஆ
அவ விரும்பித்தான் கல்யாணம் பண்ணா,
ஆ
ஆனால் இப்போ என்னன்னா டைவர்ஸ் பண்ணியே ஆகணும்னு ஒத்த காலில் நிற்கிறா.
ஆ
இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வாங்களா இல்லை டைவர்ஸ் ஆயிடுவாங்களா அப்படின்னு சில பேர் கேட்டு வராங்க.
ஆ
அது மாதிரி பையனை பெற்றவங்களும் சில பேர், இந்த பொண்ணு தான் வேணும்னு ஒத்த காலில் நின்று கல்யாணம் பண்ணி வச்சான், கல்யாணம் பண்ணி வச்சோம், இப்போ என்னடான்னா வேணவே வேணான்றான்,
ஆ ஆ ஆ
எதையோ காரணத்தை சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிரியறதுக்கு தயாராகிட்டாங்க.
ஓ அப்படியா சார். ஆ
இந்த மாதிரி சில கேஸ் வருது. சில பேர் என்ன வேண்டி வராங்கன்னா, ரெண்டு பேரும் நல்லா விரும்பி தான் திருமணம்லாம் பண்ணி வச்சோம், எல்லாம் சரிதாங்க,
ஆ
இப்போ திருமணம் பண்ணி கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு, இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லை,
ஆ
இது எதனாலன்னு தெரியலை,
ஆ
மெடிக்கலாகவும் பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்துட்டோம், பொண்ணு சைட்லேயும் பார்த்துட்டாங்க, மா மாப்பிள்ளை சைட்லேயும் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க சில பேர் வராங்க.
ஆ ஆ
இன்னும் சில பேர் வந்து திருமணம் ஆன பிறகு டைவர்ஸ் ஆகணும்னு ஒத்த காலில் நிற்கிறாங்க,
ஆ
அது என்ன ரீசன்னே தெரிய மாட்டுது
ஆமாம் சார், ஆமாம் சார்.
அப்படின்னு. அது மாதிரி ஒரு சிலர் வந்து பொண்ணை பெற்றவங்க வந்து கேட்குறாங்க, என் பொண்ணு அரேஞ்சு மேரேஜ் பண்ணுவாளா, எங்கள் ஜாதியிலே பண்ணுமா, இல்லை வேறு ஜாதியில் பண்ணுமா, இல்லை வேறு இனத்தில் பண்ணுமா, இல்லை லவ் மேரேஜ் தான் பண்ணுமா, அரேஞ்சு மேரேஜ் பண்ணுமான்னு கேட்குறாங்க.
ஆ ஆ
இதை மாதிரி ஆணை பெற்றவங்களும் வந்து கேட்குறாங்க.
ஆ
இப்படி இந்த களத்திரஸ்தானம் குறித்த இந்த வாழ்க்கை குறித்த ஒரு கேள்விகள் நிறைய பப்ளிக்ல வந்து கேட்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம் சார். நானும் அதை கேட்கணும்னு நினச்சிருந்தேன் சார். அந்த கேள்வி நீங்கள் கேட்டீங்க.
ஓ ஓ நீங்களும் அதே தான் கேட்கணும்னு வந்திருக்கீங்க.
அதை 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 ஆமாம் சார், அதை வந்து கேட்கணும்னு சொல்லிட்டீங்க நீங்களே. அதை நான்
அதாவது நீங்க கேட்க வேண்டிய நீங்க கேட்க வேண்டிய கேள்விகள் உங்க மனசுல இருந்ததெல்லாம் நானே கேட்டுட்டேன்றேன்.
கேட்டீங்க. அதாவது
என்ன?
ஆமாம் சார். பொதுவாக மக்களுக்கு, ஆமாம் சார், பொதுவாக வந்து இப்போதைக்கு ரீசெண்டாக போகிறது திருமண வாழ்க்கை எப்படி அமைய போகும் அப்படி.
சரி, இப்போ இதுக்கு வந்து இப்போ குறிப்பா நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஆ
இப்போ உங்களுக்கு உங்க பேர் என்ன?
என் பேர் அரவிந்த் சார்.
சரிங்க, நீங்க எங்க இருக்கீங்க?
சொந்த ஒரு கும்பகோணம், தஞ்சாவூர் சார்.
சரிங்க. இப்போ நீங்கள் எங்கேருந்து கூப்பிடுறீங்க? நான் கால் பண்ணுறது?
சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஆ, ஓ, சென்னையிலேருந்து ஒர்க் பண்ணுறீங்க. அப்போ ஒரு ஜாபில் ஜாபில் இருக்கீங்க.
ஆ ஆமாம் சார், பார்த்துட்டேன். ஆமாம் ஆமாம் சார்.
நீங்கள் மேரீடா?
இல்லை சார்.
ஓ, அப்படியா, சரி.
ஆ இது அம்மா வீட்டில் பார்த்து.
அப்போ அப்போ உங்களுடைய கேள்வி என்ன?
என்னோட கேள்வி என்ன சார், இப்போ வீட்டில் பார்த்துட்டு இருக்காங்க சார் பொண்ணு.
உங்களுக்கு வந்து அலைன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
பார்த்துட்டு வயசு வந்து இப்போதைக்கு முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஒன்று முடிஞ்சு முப்பத்தி ரெண்டு.
ஓ, ஏஜ் வந்து ரொம்ப முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு நெருங்கிருச்சு.
ஆமாம் சார்.
இதுக்கு முன்னால் நிறைய அந்த தேடல் இருந்ததா? திருமணத்துக்கான பெண் தேடல் இருந்ததா? இல்லை இப்போதான் தேட ஆரம்பிச்சிருக்காங்களா?
இப்போ தான் தேட ஆரம்பிச்சிருக்காங்க சார். முன்னாடி பார்த்தாங்க, என் மகன் பார்த்தாங்க.
ஏன் இது இது ஏன் இந்த கால சரி, இது ஏன் கால தாமதத்துக்கு காரணம்?
நேரம் வரல.
இது எதனால இப்படி லேட் பண்ணாங்க?
அது பார்த்தாங்க சார். ஏன்னா அது அப்போ வந்து உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதை பாட்டி வந்து அம்மா அம்மா இறந்துட்டாங்க. அதை வந்து அது அதை பார்க்கறதுக்காக வந்து நிறுத்தி வச்சாங்க சார்.
ஓ, அந்த மாதிரி சில வீட்டு சூழ்நிலைகள் காரணமாக தாமதமாயிட்டே போயிடுச்சு.
ஆமாம் சார், வீட்டு சூழ்நிலை காரணம். ஆமாம்
இப்போ வந்து எல்லாம் ஓகேயா இருக்கு, ஆனால் அப்பமும் தாமதமாகுது. இது என்ன காரணம்னு தெரியலன்னு கேட்க வர்றீங்க.
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரிங்க. உங்களுடைய அந்த ஜாதகத்துல
ஆ ஆ
உங்க ராசி சக்கரத்தை சொல்ல முடியுமா?
ராஜசக்கரமா சார்?
ஆ,
ஆ சொல்கிறேன் சார்.
முதல்ல முதல்ல நான் முதல்ல நான் கேட்கும்போது நீங்கள் சொன்னீங்க, ஓரளவுக்கு எனக்கு ஜோதிடம் பற்றி ஆர்வம் இருக்குது, தெரிஞ்சு வச்சுருக்கேன்னு சொன்னீங்க.
சொல்கிறேன் சார். ஆமாம் ஆமாம் சார், ஆமாம்.
அதனால மற்றவங்களுக்கும் அது தெரிஞ்சுக்கலாம்ன்ற ஒரு ஆர்வத்தில் நீங்கள் சொல்லலாம்.
சரிங்க சார்.
அப்போ உங்களுடைய ராசி சக்கரத்தை மட்டும் சொல்லுங்க, வேற ஒன்றும் தேவையில்லை.
ஆ சார். ஆ சரிங்க சரிங்க சார்.
வேற எதுவும் தேவைன்னா அப்பப்போ நான் கேட்டுக்கிறேன்.
சார் சார் சொல்கிறேன் சார்.
உங்க ஜாதகம் உங்க ஜாதகத்தை சொல்லுங்க.
ராசி சார். ஆ ரிஷப ராசி சார்.
ஆ, முதல்ல லக்னத்தை சொல்லுங்க.
ஆ லக்னம் வந்து ஒரு நிமிஷம். மீன லக்னம் சார்.
சரி, மீன லக்கணம்,
ரிஷப ராசி, ரோஹிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம்.
ரிஷப ராசி. ஆ, ரிஷப ராசி, ரோஹிணி நட்சத்திரமா?
ஆ ரிஷப ராசி, ஆ ரோஹிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் சார்.
ரோஹிணி நட்சத்திரம். சரி, இருக்கட்டும்.
ஆ ராசி சக்கரம் சொல்கிறேன் சார்.
இருங்க இருங்க. அதுக்கு அடுத்தது அந்த ராசியில வேற எதுவும் கிரகங்கள் இருக்கா?
ஆ சொல்கிறேன் சார்.
ஆ,
ரிஷப ராசியில வந்து சந்திரனும் கேதுவும் இருக்கு.
ஆமாம். எப்பவுமே சந்திரன் ஒரு கட்டத்தில் இருந்தால் அதை தான் ராசின்னு நம்ம சொல்லுவோம் சாஸ்திரத்தில்.
ஆ ஆ அப்படியே சார். சரிங்க சார். ஆ ஆ
அதனால சந்திரனும் கேதுவும் சேர்ந்து இருக்குன்னா ராசியில கேது இருக்குன்னு அர்த்தம், அப்படி வச்சுக்கணும்.
ஆ ராசியில இருக்கு சார். ஆமாம்
அதனால அது சந்திரனும் கேதுவும் சேர்ந்து தான் இருக்கும்.
ஆமாம் சார்.
சரி, அடுத்தது.
Okay okay. எட்டாம் பாவத்தை சார் அது துலாத்துல துலா
அதாவது லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல,
ஆ துலா ராசியில குரு, சுக்கிரன், புதன்.
ஆ, மீன லக்னத்துக்கு எட்டாம் இடம் துலாம் ராசியாக தான் வரும். அந்த இடத்துல வந்து குரு, சுக்கிரன், புதன் மூணு கிரகமும் சேர்ந்துருக்கு.
ஆமாம் ஆமாம் சார்.
அதாவது உங்களுடைய லக்னாதிபதி குரு,
ஆ ஆமாம் சார்.
களத்திர காரகன் சுக்கிரன், களத்திர ஸ்தானாதிபதி புதன்.
ஆ ஆ ஆ ஆமாம் சார்.
இந்த மூன்று கிரகங்களும் உங்களுக்கு எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சு நிற்கிது.
ஆ ஆமாம் ஆமாம் சார்.
அடுத்தது
அடுத்து ஒன்பதாம் பாவத்தில் சார்.
ஒன்பதாம் இடமா?
வந்து சூரியன் செவ்வாய் சூரியன் செவ்வாய் ராகு சார்.
ஆ ஓ ஆமாம், சன் ராசியில கேது இருந்ததுனால ஒன்பதாம் இடத்துல ஆட்டோமேட்டிக்காக ராகு வந்துடும்.
விருச்சிக ராசி. ஆ ஆமாம் சார்.
அப்புறம் அந்த ஒன்பதாம் இடத்திற்கே அதிபதியான செவ்வாய் அங்கேயே ஆட்சி பலமா இருந்தாலும் கூட ராகுவோட சேர்ந்திருக்கு.
ஆமாம் சார்.
அப்புறம் இந்த லக்னத்துக்கு ஆறுக்குடைய கிரகமான சூரியனும் அங்கே சேர்ந்திருக்கு.
சூரியன். ஆமாம்.
இப்போ அப்புறம் வேற பதி ப பத்து பத்துல எதுவும் இருக்கா?
உங்களுக்கு இருக்கும் சார். பத்து இருக்கு சார். பதினொன்று இருக்கு சார்.
பதினொன்னுல என்ன கிரகம்? சனி இருக்கா?
சனி பகவான் இருக்காங்க சார்.
ஆட்சி பலமா இருக்கு.
ஆமாம் சார்.
இப்போ ரைட், இப்போ இப்போ நான் சொல்லிட்டே வரேன், கொஞ்சம் கவனிச்சுட்டே வாங்க.
இதுதான் கிரகநிலை.
இப்போ உங்க ராசி சக்கரத்துல ஏன் நம்ம ராசி சக்கரத்தை மட்டும் எடுத்து பேசுறோம்னா,
ஆ ஆ ஆ
பொதுவா ஒரு மனிதனுடைய விதி முத முதல்ல அவன் பிறந்த உடனே குறிக்கப்படுறது வந்து ராசி சக்கரமா தான் குறிக்கப்படுது.
ஆ
அதாவது ஒரு குழந்தை பிறந்த உடனே
ஆ
இந்த வானமண்டலத்துல இந்தந்த கிரகங்கள் இந்த குழந்தை பிறந்த இந்த நேரத்தில் இந்தந்த இடங்களில் இருந்தன அப்படின்ற பதிவு தான் ராசி சக்கரம். அதுக்கப்புறம் தான் ஜோதிட சாஸ்திரத்துல அதை வச்சு நவாம்சம் போடுவாங்க, அதை வச்சு தான் தசாம்சம் வரைக்குமோ சஷ்டி அம்சம் வரைக்குமோ என்னென்ன கணித முறைகள் இருக்கோ அஷ்டவர்க்க பரலோ எல்லாத்தையுமே இந்த ராசி சக்கரத்தினுடைய அடிப்படையில தான் அது ஃபாலோ ஆகும். அப்போ
ஆ
இந்த ராசி சக்கரம் தான் விதி, ஒரு மனிதனுடைய விதி அதன்படி தான் நடக்கும்.
ஆ ஓகே சார்.
இதுல நாற்பது வயது வரை அந்த மனிதனுடைய கோச்சார பலன்கள் பலமாக நடக்கும்.
ஆ ஓ ஆ
நாற்பதிலிருந்து எண்பது வயது வரை
ஆ
தசாபுக்தி பலன்கள் பலமாக நடக்கும்.
ஆ
எண்பது வயதிற்கு மேல் ஜாதகமே வேலை செய்யாதுன்னு ஒரு கருத்து இருக்கு.
ஆ
அதாவது இப்போ உங்க ஜாதகத்துல
ஆ ஆ
மீன லக்னத்திற்கு எட்டாம் இடம்ன்றது ஒரு துர்ஸ்தானம்னு சொல்லுவாங்க, மறைவு ஸ்தானம்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ அப்படியா சார்?
ஆமா, அது வந்து ஒரு மறைவு ஸ்தானம்
ஆ ஆமாம் சார். ஆ மறைவு ஆறு எட்டு மறைவு தானே.
அல்லது ஆயுள். கேளுங்க, நான் சொல்றதை கவனிச்சுட்டே வாங்க. ஆயுள் ஸ்தானம்,
ஆ
மறைவு ஸ்தானம்,
ஆ
துர்ஸ்தானம் அப்படின்லாம் பல பேரால அழைப்பாங்க.
ஆ
அந்த இடத்துல போய் அந்த உங்களுடைய லக்னாதிபதி மறைஞ்சிருக்கு இல்லையா,
ஆமாம் சார்.
அந்த லக்னாதிபதி எட்டுல போய் மறையக்கூடாது பொதுவா.
ஆ ஓகே சார்.
அப்படி எட்டாம் இடத்துல மறைகிறதுனுடைய பலனாக இந்த உங்களுடைய இந்த திருமண தாமதத்திற்குமே அது ஒரு காரணமாயிருது.
ஆ ஆ
எப்படின்னு சொல்றேன் கேளுங்க.
ஆ
பொதுவாகவே இந்த ஜோதிட சாஸ்திரத்துல நிறைய ஜோதிடர்கள் பேசுவாங்க,
ஆ
உங்களுக்கு வியாழ நோக்கம் வந்துருச்சு, திருமணம் நடந்துரும், இல்லை இன்னும் மாலை நோக்கம் வரல அப்படின்லாம் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க.
ஆ ஆ
அதுனா என்ன அர்த்தம்?
ஆ
குரு வந்து குரு வந்து ராசியை பார்க்கறது ஒரு பலம், குரு பலம் வந்துருச்சுன்னு அர்த்தம்.
ஆ ஆ ஓ அப்படியா சார்? ஆ
இப்ப நான் சொன்னேன், முதல்ல உங்ககிட்ட சொன்னேன், நாற்பது வயதிற்குள் கோச்சார பலன் தான் பலமா வேலை செய்யும்னு சொன்னேன்ல.
ஆ
அப்ப குரு நோக்கம் மெயினா வரணும்.
ஆ ஆ
இப்ப உங்களுக்கு கோச்சாரத்துல குரு இருக்கிற இடம் எது? உங்க ராசியிலே இருக்கு,
ஆமாம் சார்.
ஜென்ம குருவாக இருக்கு.
ஆமாம் சார்.
இப்ப போன வருஷம் பன்னெண்டாம் இடத்துல இருந்துச்சு, அதுக்கு முந்தின வருஷம் பதினொன்னாம் இடத்துல இருந்தாலும் கூட
ஆ ஆமாம் சார். ஆ ஆ
இப்ப மூணு வருஷத்துக்கு முன்னாடி உங்க வீட்டுல சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை காரணமாக சில காரியங்கள்னாலையும் தடைப்பட்டுச்சுன்னு சொன்னீங்க.
ஆ ஆமாம்.
அப்படியே உங்களுக்கு பின் போகும்போது வேலையினாலேயோ அல்லது குடும்ப சூழ்நிலையினாலேயோ தடங்களானது ஒரு பக்கம், இந்த கோச்சார கிரக நிலை குரு பலம் இல்லாததுனாலையும், ஏன்னா உங்க ஜாதகத்துக்கு குரு பலம் அவசியமா தேவை.
ஆ
ஏன் அப்படின்னு இன்னொன்னு சொல்றேன்.
ஆ
உங்களுக்கு குருவும் சந்திரனும் பிறவி ஜாதகத்திலேயே சஷ்டாஷ்டகமா இருக்கு.
ஆ
குரு சந்திரனை பார்க்காமலே இருக்கு,
ஆமாம் சார்.
சந்திரன் குருவை பார்க்காமலே இருக்கு.
ஆமாம் சார்.
இது தவிர உங்களுடைய உபஜயஸ்தானமான மூன்றாம் இடத்திற்கும் வெற்றி, புகழ், குணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூணாம் இடத்துக்கும், வீரியஸ்தானமான மூன்றாம் இடத்திற்கும், பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துக்கும் நல்ல ஒரு சூரிய சந்திரனையே ராகு கேதுக்கள் பீடிச்சிருக்கிற மாதிரி ஒரு கிரகணத்தை ஒட்டின காலத்துல நீங்க பிறந்திருக்கணும், அல்லது கிரகணத்தை அன்னைக்கு பிறந்திருக்கணும், ஏதோ ஒன்று இருந்திருக்கணும்.
ஆ ஆ
அந்த டிகிரி சுத்தமாக பார்க்கும்போது கிரகணத்தப்ப பிறந்தீங்களா, இல்லை கிரகணத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன அப்படி பிறந்திருக்கும்.
ஆ
இப்போ ராசியில அந்த ராகு கேதுக்கள் இருக்கிற அந்த ராசியில சந்திரனும் இருக்கு, சூரியனும் இருக்கு.
ஆ
அதாவது ராகு கேதுக்களோட ராகுவோட சூரியனும் கேது சந்திரனோடையும் சேர்ந்துருக்கு.
ஆ ஆமாம்.
இது ஒரு பாக்கியஸ்தானத்திற்கான பீடை. இந்த பாக்கியாதிபதி செவ்வாயே உங்களுக்கு குடும்ப ஸ்தானாதிபதியாகவும் ஆகிறார்,
ஆ ஆமாம் சார்.
ரெண்டு குடையவனாகவும் ஆகிறாரு.
ஆ
அவரும் போய் கிரகண பீடையில மாட்டிக்கிட்டார்.
ஆ
உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சந்திரன்,
ஆமாம் சார்.
அவரும் கிரகண பீடையில மாட்டிக்கிட்டாரு.
ஆ
அவர் உச்சமானாலும் மாட்டிக்கிட்டாரு.
ஆ
இந்த செவ்வாய் ஆட்சியானாலும் மாட்டிக்கிட்டார் ராகுவோட, பாவகிரகமான சூரியனோடையும் சேர்ந்துட்டார்.
ஆ ஆ ஆ
இது தவிர ஏழாம் இடத்துக்குண்டான கிரகமான புதனும் எட்டுல போய் மறைஞ்சிருச்சு.
ஆ
எட்டாம் இடத்துக்கு உண்டான கிரகமும் எட்டுலயே ஆட்சி பலமாயிருக்கு.
ஆமாம் சார்.
அது ஒண்ணுதான் உங்களுக்கு பிளஸ்.
ஆ
எப்படின்னு சொல்றேன் கேளுங்க.
ஆ
எட்டுல அந்த சுக்கிரன் ஆட்சி பலமா இருக்கிறதுனால களத்திர காரகன் விபரீத ராஜயோகத்தை கொடுப்பான்.
ஆ ஆ
அவன் நிச்சயமா உங்களுக்கு குடும்ப அவன் வந்து ரெண்டாம் வீட்டை குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால கட்டாயமா திருமணம்ன்றது நடந்தே தீரும்ன்ற உறுதியை அங்க கொடுத்துருது.
ஆ ஆ
புதன் ஏழுக்குடையவன் எட்டாம் இடத்துல இருந்தாலும் மறைந்த புதன் உயர்ந்த செல்வம்னு சொல்ற கணக்குல உங்களுக்கு வரப்போற பெண் வந்து மிக செல்வ செழிப்புள்ள நல்ல ஒரு யோகமான பெண்ணாக குடும்பத்திற்கு அமைவாள்.
ஆ
உங்களுக்கான ஒரு ஜீவாதாரத்தை நல்லா வளர்ச்சி பண்றதுக்கும் உங்களுடைய ஜீவாதாரம் உயர்வதற்கும் காரணமாக குரு, உங்க லக்னாதிபதியும் பத்து கூடையவனுமான குருவே உங்களுக்கு அந்த எட்டுல இருந்து ரெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால இந்த நைசார்கீக சுபர்கள்னு சொல்லக்கூடிய புதன், சுக்கிரன், குரு மூணுமே இயற்கையிலே சுபகிரகங்களாக இருக்கும் பட்சத்துல மறைஞ்ச காரணத்தினால தாமதம் மட்டும்தான் உங்களுக்கு ஜாதக ரீதியாக திருமண யோகம்ன்றது தள்ளி போயிருக்கே ஒழிய, இந்த தள்ளி போனதனுடைய காரணமாகவே உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைய போகிறது.
ஓ ஆ
சரி, இது எப்ப நடக்கும் அப்படின்ற அடுத்த பாயிண்ட்டுக்கு போகணும்.
ஆ
இப்போ கோச்சார ரீதியா வருகின்ற ஜூன் அல்லது ஜூலை மாசத்துல ஒரு குரு பெயர்ச்சி வரப்போகுது.
ஆ ஓகே சார்.
ரைட்டா? குரு பெயர்ச்சி வரப்போகுது.
ஆமாம் சார்.
இப்போ இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாம் வீட்டுக்கு வந்துடும் ராசிக்கு.
ஆமாம் சார்.
அப்போ அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குரு நோக்கம் வந்துடுது.
மிதுனம்.
குரு நோக்கம் வந்துடுது.
ஆ
அதே நேரத்தில் கோச்சார ரீதியா உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி வந்துடுது.
ஆ ஆ ஆமாம் சார். ஆ ஆமாம்.
இது தவிர
ஆ
உங்களுடைய ஜாதகப்படி இப்ப என்ன தசாபுக்தி நடக்குது?
ஆ ஆ அந்த ராகு திசை, செவ்வாய் புத்தி சார்.
ராகு திசையில செவ்வாய் புக்தியில நீங்க எப்படி பார்த்தாலும் திருமணம் உங்களுக்கு ஏற்பாடு ஆகாது.
ராகு. ஆ ஆ. ஓ அப்படியா சார்? ஆ
அது எப்ப முடியுது?
எப்போ முடியும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம்.
ராகு தசை, ராகு திசையில செவ்வாய் புக்தின்றது ராகு திசையோட கழிவு திசைன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார். ஆ ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதனால இதுல வந்து ஏதாவது ஒரு பாக்கியங்கள் நிறைவேறுமானால் அந்த பாக்கியங்கள் நிலை பெறாதுன்னு எடுத்துக்கணும்.
ஆ ஓகே ஓகே அப்படியா சார்? ஆ
எனவே இந்த இந்த பீரியட்ல, அதாவது ராகு திசையில செவ்வாய் புக்தி எப்ப முடியுது?
ரெண்டாயிரத்தி அடுத்த வருஷம் சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாசம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடியுது சார். ராகு திசை, ராகு திசை.
சரி, இருபத்தாறு ஜனவரியில முடியுதுன்னு வச்சுக்கிறோம் ஒரு அப்ராக்சிமேட்டா.
ஆ சரிங்க சார்.
அதுல இருந்து குரு திசையில குரு புக்தி ஒரு ரெண்டு வருஷம் ஒரு மாசம் பதினெட்டு நாளுன்னு நினைக்கிறேன்.
ஆ
அதை கூட்டுங்க.
சரி.
ஏன்னா அந்த குரு புக்தி நடக்கிற நேரத்தில்
ஆ ஆ
அதாவது இருபத்தாறுலேருந்து இருபத்தெட்டு சம்திங்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தி எட்டு பிப்ரவரி வரைக்கும் அப்படி வச்சுக்கோங்க.
ஆ
ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரிக்குள்ள கட்டாயமாக திருமணம் நடந்தேறும் அப்படின்றது உறுதி சொல்லிடலாம்.
ஆ ஆ
ஒன்று.
ஆ
இதில் கரெக்டாக எப்போ நடக்கும்னு கேட்டால், இந்த குரு திசையில
ஆ ஆ
சுக்கிர புக்தியில
ஆ
அல்லது குரு திசையில
ஆ
வியாழ நோக்கம் வந்துட்டதுனால குரு புக்தியில
ஆ ஆ
புதன் அந்தரத்துல திருமணம் நடக்கும்.
ஆ ஓ அப்படியா சார்? ஆ
குரு திசையில குரு புக்தியில, அதாவது லக்னாதிபதி தசை லக்னாதிபதி புக்தி ஏழாம் அதிபதியோட அந்தரம்,
ஆ ஆ ஆ
அல்லது குரு திசையில சுக்கிர புக்தியில புதன் அந்தரம்,
ஆ
அல்லது குரு திசையில புதன் புக்தியில சுக்கிரன் அந்தரம்.
ஆ
இதுதான் இந்த மூணு விதமான காலங்கள் விதியின் அடிப்படையில உங்களுக்கு திருமணம் கட்டாயமாக நடந்தேறும்.
ஆ
ஆகக்கூடி என்னுடைய ஒரு ஒரு கணக்கு என்னன்னா, உங்களுக்கு இந்த இந்த கடுமையான இந்த கிரகண தோஷம் உங்களுக்கு பாக்யஸ்தானத்திற்கு ஏற்பட்ட காரணத்தால்
ஆ ஆ ஆ
உங்களுடைய லக்னாதிபதி வீக் ஆயிட்டதுனால,
ஆ
சுக்கிரனும் வீக் ஆயிட்டதுனால, ஏழுக்குடையவனும் வீக் ஆயிட்டதுனால
ஆ
தாமத திருமணம் ஆகிறது. ஆனால் திருமணம் இருக்கா, எனக்கு குடும்பம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக திருமணம் இருக்கு, குடும்பம் இருக்கு.
ஆமாம். ஆ
அதுதான் நான் முதல்ல சொன்னது, நைசார்கிக சுபர்கள் மறைந்தாலும் உங்களுடைய குடும்பஸ்தானத்தை அவங்க பார்க்கறதுனால நல்ல அருமையான குடும்பத்தை ஏற்படுத்துவார்கள்.
சரிங்க சார், சரி.
தாமதமானாலும் நல்ல வாழ்க்கை அமையும்.
ஆ சரி.
இதுதான் உங்களுடைய ஜாதகத்தினுடைய அடிப்படையில் சொல்றது.
ஆ
சரியா?
ஆ சரிங்க சார்.
நன்றி, நன்றி.